என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
அட அட அட, இது என் நேத்ரா தானே, என் பொண்ணு தானே, என் கண்ணே பற்றம் போல இருக்கேன். அம்மாடி நேத்ரா, உனக்கு சுத்தி போடணும்மா. கல்யாணம் முடிஞ்சதும் ஆரத்தை கரைச்சி ஊத்துறோம், நீ கவலைப்படாதம்மா. ம், சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஏன் சங்கடமா இருக்குன்னு பாக்குறியாம்மா?
அம்மா, அக்கா இப்ப உன்கிட்ட ஏதாவது கேட்டுச்சா? அமைதியா தானே இருக்காங்க, நீ விட்டுட்டு போக வேண்டியது தானே. எதையாவது சொல்லு. ஏற்கனவே அக்கா வருத்தத்துல இருக்கு, இதுல நீ வேற ஒண்ணு. அமைதியா போயம்மா.
உனக்கு எதுவும் தெரியாது, வாய மூடுறி மகி. மடி நேத்ரா, என்னடா எதுக்கு சித்தி இவ்வளவு சங்கடமா இருக்கேன்னு பாக்குறியாம்மா? அது ஒண்ணும் இல்லம்மா, இவ்வளோ நாளா தனியா இருக்கிறேன்னு சொல்லி காலேஜ் படிக்க போறேன்னு தனியா இருந்துட்டேன். அப்போ நீ எங்க கூட இல்லை, இந்த வந்து இப்பதான் இருந்தேன். அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் ஆக போகுது. இப்ப கல்யாணம் ஆனதும் உன் புருஷன் வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ எங்க கூட இருக்க மாட்டேன்லம்மா. அதாம்மா மனசுக்கு வருத்தமா இருக்கு. ஹம். தொண்டைய துக்கம் தொண்டைய அடைக்குதுன்னா பாத்துக்கம்மா.
பாத்துமா, கல்யாணம் ஆகுதுமா, உனக்கு ஏதாவது ஆயிட போகுது. அப்புறம் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல கல்யாணம் நடக்காது. அதுக்கு பதிலா வேற என்ன நடந்துட போதுமா?
அடி வாயில ஏதாவது வந்துட போகுது. நல்ல நாள் அதுமா எனக்கு எதாவது ஆயிட போகுதுன்னு சொல்றாளே. நானும் இப்பதான் மொத்த சொத்து கைக்கு வரப்போகுதுங்கிற சந்தோஷத்துல இருக்கேன். இவ வேற எனக்கு கொல்லி வச்சிரா போல இருக்கே. இங்க பாரு மகி, நல்ல நாள் அதுமா இப்படி அபசகனமெல்லாம் பேசக்கூடாது, அமைதியா இரு. அம்மா அம்மாடி நேத்ரா, அதாம்மா சித்திக்கு துக்கம் தொண்டை அடைக்குதுமா.
அம்மா, அதுக்கு தாம்மா சொல்றேன், துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு சொல்றேனே, ஒரே மட்டும் அடைச்சு போயிட போறேம்மா, பாத்துமா.
அடி நான் பெத்தது எனக்கு வேணையா வந்துடும் போல இருக்கு. கொஞ்சம் நடிப்பை போடலான்னு பார்த்தா இவ என் நடிப்பை மொத்தத்தையும் கெடுத்துருவா போல இருக்கு. மகி, நீ வெளியில போய் இருப்போ, நான் நேத்ரா கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, சும்மா நோய நோயன்னு சொல்லிக்கிட்டு போ, வெளியில போ. அப்பா ஏதாவது வேலை சொல்லுவாரு, போய் செய் போ.
அப்பா தான் என்ன அக்கா கூடவே இருக்க சொன்னாரு, அதான் வந்து இங்க இங்க இருக்கேன்.
இப்ப இருக்கிறவ அமைதியா வாயை மூடிக்கிட்டே இரு. நேத்ராமா என்னம்மா எதுவுமே பேசாம அமைதியா இருக்க? இந்த சித்தி சித்தப்பா மேல கோவமா இருக்கியாமா? கோபமா எனக்கா? எனக்கு எதுக்கு சித்தி உங்க மேலேயும் சித்தப்பா மேலேயும் கோபம்? எனக்கெல்லாம் எந்த கோபமும் கிடையாது. இப்பதான் நீங்களும் சித்தப்பாவும் என் மேல காட்டுற அன்பை முழுசா உணர முடியுது சித்தி. அதனால எனக்கு எந்த கோபமும் கிடையாது.
ஆமாம்மா ஆமா, நாங்க இப்பதான் உன் மேல இன்னும் அன்பு கூடுதலா காட்டுறோம். ஏன்னா நீ எங்க கூடவே இருக்காம புருஷன் வீட்டுக்கு போக போறேன்னு நினைச்சு எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குமா. அதாம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா. நேத்ராம்மா, இப்போ உனக்கு கல்யாணம் ஆனதும் வக்கீல் வருவாருமா. வக்கீல் வந்ததும் உங்க அப்பா எழுதின உயில உன்கிட்ட தான் கொடுப்பாருமா. ஆமா, உயில என்னம்மா பண்ற மாதிரி இருக்க?
அம்மா, லூசம்மா நீனு. உயில வாங்கி என்னம்மா பண்ணுவாங்க? பிரிச்சு படிப்பாங்க, படிச்சு முடிச்சு எடுத்து பீரோல வச்சிருப்பாங்க. இது போய் வாங்கி என்ன பண்ணுவேன்னு கேட்டுட்டு இருக்க. இது உனக்கு தெரியாதாம்மா?
ஐயோ ஐயோ, நான் பெத்தது இவ்வளவு ஞான சூனியமா இருக்கேன். ஐயோ, வெளியில போய் தொலைனாலும் போய் தொலைய மாட்டேது. இங்க குறுக்க நின்னுக்கிட்டு ஏதாவது ஒன்னத்தை பேசி ஏன் தா கருத்துட்டு இருக்கோம். இவ்வளோ நான் பெத்தது எப்படி இருக்க பாரு. மகிமா, இது அது இல்லம்மா, நீ சின்ன பொண்ணுமா, உனக்கு விஷயம் தெரியாது. நேத்ராக்கு புரிஞ்சிருக்கும். என்ன நேத்ராமா, சித்தி கேட்டது உனக்கு புரிஞ்சது தானம்மா? ம் ஆமா சித்தி, நல்லாவே புரிஞ்சுது. ஆனா சித்தி, நான் இப்போ உயில வாங்கிதான் எதுவும் பண்ண முடியாதே. சித்தப்பா தான் சொன்னாரு, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு நான் எதுவுமே அந்த சொத்தை வச்சு யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே சித்தி. அப்புறம் என்ன பண்ண முடியும்? மகி சொன்ன மாதிரி உயில வாங்கி படிச்சுட்டு எடுத்து லாக்கர்ல தானே வைக்க முடியும்.
அம்மா பாத்தியா, நான் சொன்னதான் அக்காவும் சொல்லியிருக்கேன். இப்ப நீ தான் லூசு, தெரியுதா? நீ லூசுன்னு நீயே ஒத்துக்கிறியா?
வாய மூடி, நீங்க இருக்க போய் தான் என்னால தெளிவா பேச முடியல. நேத்ராமா, அதுக்கு இல்லம்மா, நீ ஒரு வருஷம் கழிச்சு அதை யூஸ் பண்ணலாம். நீ போற வீடும் நல்ல பணக்கார வீடு. அந்த மாப்பிள்ளை ரொம்ப பெரிய பணக்காரன், அது உனக்கே தெரியுமேம்மா. அவன்கிட்ட தானே நாங்க கடனுக்கு வாங்கியிருக்கோம். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லம்மா, ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கோம். ஐம்பது லட்சம் ரூபாய் வேணான்னு சொல்றானான்னு பாத்துக்கே. அப்ப அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருப்பான். நீ மட்டும் வந்தா போதுன்றாமா. நீ மட்டும் கட்டின புடவையோட வந்தா போதும்னு சொன்னாமா. அதான் கேட்டேன். சொத்து வாங்கி என்னம்மா நீ போகும்போது? ஓ, மாப்பிள்ளை அப்படியா சித்தி சொன்னாரு? பரவாயில்லையே. ஏன் சித்தி, மாப்பிள்ளைக்கு அப்போ நம்ம சொத்து மேலாம் ஆசை இல்லை அப்படிதானே? ஐயோ நேத்ராமா, நீ நினைக்கிற மாதிரி அந்த பையனுக்கு நம்ம சொத்து மேலாம் எந்த ஆசையுமே இல்லம்மா. நீ வந்தா போதும், அதுவும் கட்டின புடவையோட வந்தா போதும். அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரணுமாமா. அவன் ஆசையே அதுதானாமா, நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா போதுமாமா. ஓ, மாப்பிள்ளையா வந்தா போதும். பரவாயில்ல சித்தி, எனக்கு நீங்க ரொம்ப நல்லவரை தான் சித்தி பாத்திருக்கீங்க. என்ன நேத்ராமா இப்படி சொல்ற?
மகியை விட நாங்க ஊமேதமா பாசத்தை கொட்டி வச்சிருக்கோம். இந்த பாரு, நீ இப்ப போக போறேன்னு நினைச்சு நான் ஒரு மூலையில அழுதுட்டு இருக்கேன், உங்க சித்தப்பா ஒரு மூலையில அழுதுட்டு இருக்காரு, உங்க பாட்டி எப்ப பாரு உன்னை திட்டிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கே நீ போறத நினைச்சு கஷ்டமா இருக்குன்னா பாத்துக்கியே. நேத்துல இருந்து நாங்க யாரும் சரியாவே சாப்பிடலாமா, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குமா.
ஏமா நேத்து நைட்டு நீ ரெண்டு பிளேட் பிரியாணி சாப்பிட்டியம்மா? நான் கூட சொன்னேனே கல்யாணம் வச்சிருக்கோம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதேமான்னு கேட்டேனே. நீங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, வாயை மூடி தின்னுடி சொன்னீங்களேம்மா. இப்ப சரியான சாப்பிடலன்னு சொல்றீங்க.
ஐயோ கடவுளே, எங்கேயாவது போய் முட்டிக்கலாமான்னு இருக்கு. நான் பெத்தது இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதை வச்சுக்கிட்டு எதுவும் பேச முடியாது போல இருக்கே. அது ஒண்ணும் இல்லை நேத்ராமா, அது அவங்களாம் சாப்பிடும்போது வச்சுட்டாங்களா, காசு கொடுத்து வாங்கினது இல்லம்மா. உனக்கு தான் தெரியுமே சித்தியை பத்தி. சித்தி அன்னலட்சுமி வீணாக்க மாட்டேன், அது தெரியலம்மா. அன்னலட்சுமி வீணாக்க மாட்டேன், கையில வந்த லட்சுமியையும் வீணாக்க மாட்டேன்ல, அதனாலதாம்மா அது எத்தனை போய் கொட்ட மனசு இல்லம்மா. அதான் சாப்பிட மனசே இல்லைனாலும் வேற வழி இல்லாம போட்டு முழுங்கி முழுங்கி தண்ணி குடிச்சிட்டேம்மா.
ஏமா அப்படி போட்டு முழுங்கியம்மா நீ இப்ப உயிரோட நிக்கிற? அப்படி போட்டு முழுங்கினா ஒரே மட்டால போய் சேர்ந்துருவாங்க.
ஐயோ ஐயோ, புள்ளைய பெத்து வைக்க சொன்னா நான் தொல்லையில பெத்து வச்சிருக்கேன், அதான் எனக்கே ரிவிட் அடிக்குது. ஐயோ, இதை வச்சுக்கிட்டு இவகிட்ட நான் சென்டிமெண்டா எதுவும் பேசி நடிக்க முடியாத போல இருக்கு. நானே எப்போ ஒரு கதை நடிக்க முடியுது, அதுலயும் இவ வந்து குறுக்க நின்னுக்கிறாளே. அது ஒண்ணு இல்லை நேத்ராமா, உன் தங்கச்சி விளையாடுறா, அவளுக்கு எப்பவுமே விளையாட்டு தான் பாத்துக்கேன். ஏன்னா அவ சின்ன பொண்ணு பாத்துக்க, அவளுக்கு இங்க நடக்கிறதெல்லாம் பெருசா எதுவும் தெரியலம்மா. அதான் சின்ன குழந்தை இல்லாம அவன்.
அம்மா நான் ஒண்ணு சின்ன குழந்தைலாம் இல்லம்மா. அக்காவுக்கு எனக்கு ரெண்டு வயசு தானே வித்தியாசம். என்னமோ நான் நம்ம சின்ன குழந்தைன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். நானும் பெரிய பொண்ணுதாம்மா.
அடி இவ்வளவு வச்சுக்கிட்டு இனி நம்ம இங்க எதையும் பேச முடியாது. கல்யாணம் முடியட்டும், கல்யாணம் முடிஞ்சதும் எப்படியாவது சொத்து பத்திரத்துல கையெழுத்த வாங்கிடுறேன். நான் வாங்காமலா இருப்பேன், எப்படி வாங்குறேன்னு பாரு. இங்க நான் பெற்று வச்ச தலைவலி ஒண்ணு கூடவே இருக்கு. இந்த தலைவலியால என்னால பேசி எதையும் நான் இவகிட்ட வாங்க முடியல. இந்த தலைவலிய கொஞ்ச நேரத்துக்கு வெளியில எங்கன்னா நிறுத்தி வச்சுட்டு அப்புறமா இவகிட்ட பேசுவோம். சரிம்மா நேத்ராமா, நான் அங்க முன்னாடி போறேன். ஐயர் கூப்பிட்டாருன்னா வந்து உன்னை கூட்டிட்டு போறேம்மா, சரியாம்மா? நீங்க வந்து கூப்பிட வேணாம் சித்தி, ஐயர் கூப்பிட்டா சொல்லி மட்டும் அனுப்புங்க, நானே வரேன். பரவாயில்லம்மா. அம்மாடி ஏ ராசாத்தி, எங்க உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம போயிடுமோன்னு நினைச்சேன். அப்பா அவனுங்க வேற வந்து எதையாவது குட்டையை குழப்பிடுவானுங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேலை இவ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்போ சொத்து கன்ஃபார்ம். சரி மனேத்ரா, நான் முன்னாடி ஸ்டேஜ் கிட்ட போறேன். கூப்பிடும்போது சொல்லி அனுப்புறமா, வந்துரு. மகி அக்கா கூடவே இருக்கணும், அக்கா விட்டுட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, சரியா? ஓடிக்கிட்டு போயிட மாட்டாளே, அது எப்படி போவா? சுத்தி சுத்தி ஆளை வச்சிருக்கேன், எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி நேத்ராமா, நான் முன்னாடி போறேன். பயப்படாம போங்க சித்தி. கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தான் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். போங்க சித்தி. அதுக்கெல்லாம் இல்லம்மா, ஏன் நேத்ராவை பத்தி எனக்கு தெரியாதா? ஏன் நேத்ரா ஒரு சொல்லு சொன்னா அது சொன்னதுதான், அதுல இருந்து மாற மாட்டான்னு எங்களுக்கு தெரியுமா. சரிம்மா, நாங்க அங்க போறோம். கண்டுபிடிச்சிட்டாலே. சரிம்மா.
அக்கா, என்னக்கா என்னக்கா நடக்குது? எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலக்கா. நீங்க என்னடானா சந்தோஷமா வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. உண்மையாவே மனசுக்குள்ள சந்தோஷமா தான் இருக்கீங்களாக்கா?
ஆமா மகி, இதுல உனக்கு என்ன சந்தேகம்? உண்மையாவே மனசு முழுக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட இருக்கேன். ஏன் மகி எதுக்கு இப்படி கேக்குற? என் முகத்தை பார்த்தா உனக்கு தெரியல?
அக்கா, நீங்க பேசுறது எனக்கு பயமா இருக்குக்கா. அக்கா, உண்மையாவே நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? ஏன்னா நீங்க பேசுறத பார்த்தா ஏதோ தப்பான முடிவு எடுத்துருவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்குக்கா. அப்படிலாம் ஏதோ எடுக்க மாட்டீங்கல்ல?
ஏய், நான் எதுக்கு தப்பான முடிவு எடுக்கணும்? என்ன மகி இப்படி கேக்குற? கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ வேணாவா? நான் கல்யாணம் பண்ணி என் புருஷனோட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். நீ என்னடானா தப்பான முடிவு எடுத்துட்டியான்னு கேக்குற. அப்படின்னா நான் எதுவும் எடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு நான் கோழையா? என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது?
பின்ன என்னக்கா, அன்னைக்கு ராத்திரி என்கிட்ட அவ்வளவு பேசிட்டு என்கிட்ட அண்ணன் கிட்ட அவ்வளவு சொல்ல சொல்லிட்டு இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டு இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமா தான் கை இருக்கு. அக்கா, சொன்னா கேளுங்கக்கா. பின்னாடி பக்கம் யாராவது இருக்காங்களான்னு பாக்குறேன். கதவை திறந்து விடுறேன்க்கா. நீங்க இப்படி போயிடுவீங்களா?
ஓடி போறதா? நான் எதுக்குமா ஓடி போகணும்? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இங்க பாரு, எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். நம்ம எதை தடுக்கணும்னு நினைச்சாலும் அது நடக்கணும்னு இருந்தா நடந்துதான் தீரும். நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சிட்டு அது போக்குக்கு நம்ம போக வேண்டியதுதான். அதெல்லாம் நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூடாது. நல்லதுன்னு நினை, நல்லதாவே நடக்க போகுது.
அக்கா, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இப்ப இங்க என்ன நடக்க போகுது அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆனா நீங்க தைரியமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு தைரியமா தான் இருக்கு. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சா பயமா இருக்கு.
இங்க பாரு மகி, எதை நினைச்சும் பயப்படாத. அன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் உனக்குள்ள ஞாபகம் இருக்குல்ல, அதை மட்டும் நீ பண்ணா போதும், சரியா? அக்கா உன் கூடவே இருக்கேன். அக்கா மட்டும் இல்லை, தெரியும்ல உனக்கு?
ம், தெரியும்க்கா. நீங்க என் கூட எப்பவுமே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அதை நினைச்சாலும் பயப்படலக்கா. நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா பண்ணிடுவேன்க்கா. ஏன்னா என் கூட நீங்க இருக்கீங்களா, அதனால நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்களோ அதை நான் கரெக்டா பண்ணிடுவேன்க்கா.
அது போதும் மகி. ஆமா, அந்த கலாட்டா கோஷ்டி வந்திருக்கா என்ன?
அக்கா என்னக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க? அந்த அண்ணனுங்களை ஒண்ணும் கலாட்டா கோஷ்டிலாம் சொல்லாதீங்க. அந்த அண்ணனுங்களாம் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? நீங்க அந்த அண்ணனை வேணாம்னு சொல்லியும் அவங்க யாருமே எந்த கலாட்டாவுமே பண்ணாம எவ்வளவு அமைதியா இருக்காங்க தெரியுமா? இப்ப கூட உங்களுக்கு கல்யாணம் நல்லபடியா நடந்தா போதுன்னு அங்க அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு அந்த அண்ணனை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கூட இருக்க அண்ணனுங்களாம் அவருக்கு எவ்வளவு தெரியுமா சமாதானப்படுத்துறாங்க. நீங்க என்னடானா கலாட்டா கோஷ்டின்னு சொல்றீங்க. அக்கா உண்மையாவே உங்களுக்கு வருத்தமா பயமா எதுவுமே இல்லையா அக்கா?
மகி, நான் தான் சொல்றேன்னு, என்ன நடக்கணும்னு இருக்கும் அதான் நடக்கும். நாம எது இது நடக்க கூடாதுன்னு தடுத்தாலும் அதுதான் நடக்கும். சரி இங்க பாரு, நம்ம இதையே பேசிட்டே இருந்தோம்னா நேரம் தான் போயிட்டு இருக்கோம். நீ போய் என்ன வர சொல்றாங்களான்னு பாரு. போ, வர சொன்னாங்கன்னா சீக்கிரம் போலாம். நேரம் ஆகுதுல, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுது. இந்த ஐயர் என்ன பண்றாருன்னே தெரியல. சீக்கிரம் கூப்பிடணும்ல. சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சாதானே ஆக வேண்டியதெல்லாம் பண்ண முடியும்.
அக்கா ஐயோ எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
வெயிட் பண்ணி பாரு, உன் குழப்பத்துக்கெல்லாம் விட சீக்கிரம் கிடைக்கும்.
தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராணி சுபகே த்வாம ஜீவ சரத சதம்.
நேத்ரா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உன் கழுத்துல தாலியை கட்ட போறேன். நான் தாலியை கட்டினதும் நான் இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன் தெரியுமா? அதுக்கு தாண்டி காத்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் வாடி. என்னை பார்த்து என்னென்ன பேச்சு பேசுன நீ மட்டுமா? இந்த உக்காந்துட்டு இருக்கான் பாரு, இவன் என்ன என்னென்ன பேச்சு பேசுவான். இப்போ அவன் காதலி கழுத்துல நான் தாலி கட்ட போறேன். அத அவன் அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்றதுக்கு உக்காந்துட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கே. அன்னைக்கு ஓவரவா துள்ளுன, இன்னைக்கு பாத்தியா உன் நிலைமை எப்படி இருக்குன்னு? உன்னை பார்த்து நான் ஏளனமா சிரிக்கிற மாதிரி இருக்கு. இப்படியே இருடா, உன் காதலி கழுத்துல நான் தாலியை கட்டும் போது உனக்கு உள்ளுக்குள்ள ஒரு வலி வலிக்கும்ல, அதை நான் என் கண்ணால பார்க்கணும். பார்த்து ரசிச்சு ரொம்ப சந்தோஷப்படணும். அவன் உன்னை பார்த்து ரொம்ப நக்கலா சிரிக்கிறான்டா. வர்ற ஆத்திரத்துக்கு அவன் மண்டையை ரெண்டா பொழந்துடலாமான்னு இருக்கு. நீ மட்டும் ஊன்னு சொல்லு, போய் ரெண்டா பொழந்துட்டு வந்துடுறேன்டா. என்னங்கடா லுக்கு விடுறீங்க? என்ன ஓங்கி அரையணும் போல இருக்குமே, இருக்காதா என்ன? ஏண்டா சும்மானா அவளை பக்கத்துல கூப்பிட்டதுக்கு நீ என்னென்ன பேச்சு பேசுன. இப்ப கொஞ்ச நேரத்துல என் பக்கத்துல உட்கார போறான். அவ கழுத்துல நான் அவளை தொட்டு தாலி கட்ட போறேன். அப்போ உனக்கு எப்படி இருக்குன்னு நான் என் கண்ணால பார்க்கணும். ஐயோ ஐயோ, இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு அமையும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவன் ரொம்ப புழுப்பு எடுத்து போய் சிரிச்சிட்டு இருக்கான். வர்ற ஆத்திரத்துக்கு இவன் சொன்ன மாதிரி அவன் மண்டையை ரெண்டா பொழக்கணும் தான் தோணுது. சூர்யா மட்டும் சரின்னு சொன்னா போதும், போய் பொழந்துட்டு வந்துடலாம். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. வேண்டாம், நம்ம எந்த கலாட்டமும் பண்ண மாட்டோம்னு தான் அண்ணன் நம்மள இந்த கல்யாணத்துக்கே கூட்டிட்டு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறது மட்டும் அவர் காதுல விழுந்தது இப்பவே கிளம்பலான்னு சொல்லிடுவாரு. நானே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணும்னு இருக்கேன். அதனால எதுவும் பண்ண வேணாம், அமைதியா இருங்க. டேய் சூர்யா, இங்க என்னடா நடந்துட்டு இருக்கு? இப்படி அமைதியா உட்காரதுக்காகவா நம்ம இங்க வந்தோம்? அவங்க சித்தப்பா ஒத்துக்கலனாலும் நேத்ராவை தூக்கிட்டு போறதை தானே வந்தோம். இப்ப என்னடானா அவ கல்யாணத்தை பாக்குற மாதிரி இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. டேய் இதெல்லாம் நம்ம கண்ணால பாக்கணும்னு நம்ம தலையெழுத்தாடா. டேய் கதிர் ரொம்ப கஷ்டப்பட போறான்டா, சொன்னா கேளுடா, நம்ம கிளம்புவோம்டா. ஐயோ மாமா, இந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டவனே கதிர் தான். அதனாலதான் அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். சரி, கல்யாணத்துக்குன்னு வந்தாச்சு, அமைதியா பார்த்துட்டு கிளம்புவோம். என்னது அமைதியா பார்த்துட்டு கிளம்புவோம்? டேய் அவனை பார்த்தல, அவன் நம்மளால பார்த்து ரொம்ப தென்னாவட்டா சிரிச்சிட்டு இருக்கான்டா. எங்களை மட்டும் இப்படி கழட்டி விட்டான்னு வச்சுக்கேன், அவனை இங்கே இதே இடத்துல பொழந்து கட்டிட்டு வந்துருவோம். ஆனா நீ என்னடானா பொறுமையா உட்காந்து கல்யாணத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்கான். டேய் உனக்கு என்னடா ஆச்சு? ஏண்டா ஏதாவது பைத்தியம் கிட்ட பிடிச்சிட்டா என்ன? இங்க பாருடா சூர்யா, உன்னால முடியலன்னா சொல்லு, நாங்க போய் அவனை உண்டியில நாக்கிட்டு வந்துடுவோம். ம் ஆமா, என்னால முடியலதான். என்னால முடியாதனால தான் அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ மாமா, நானே அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்க்கறேன்னா நீ என் கூட உட்காந்து வேடிக்கை பாரு. இங்க பாரு மாமா, கதிர்கிட்ட நான் நிறைய பேசிட்டேன். கதிர் நேத்ரா சந்தோஷமா இருந்தா போதும்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்றதுக்கு இல்லை. அமைதியா அவன் ஆசைப்படி இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு நல்லபடியா கிளம்புவோம். அதனால நீயும் அமைதியா பாரு. அவன் சிரிச்சா என்ன, முறைச்சா என்ன? அவன் சிரிச்சா நீயும் சரி, அவன் முறைச்சா நீயும் சேர்ந்து முறை. டேய் மாப்பிள்ள, நீ இப்படி பேசுறவனே கிடையாது. அப்போ என்னமோ பிளான் வச்சிருக்கீங்க. டேய் என்னடா பிளான் வச்சிருக்கீங்க? அந்தையாவது என்கிட்ட சொல்லுங்களேன்டா. ஐயோ மாமா, பிளான்லாம் எதுவும் இல்லையா, கல்யாணத்தை பார்க்க தான் வந்திருக்கோம். நீ என்ன பிளான் அது இதுன்னு? நாங்களும் ரொம்ப நல்ல பசங்க, அதனால நாங்க எந்த பிளானும் போடல. கல்யாணத்தை பார்த்துட்டு நல்லபடியா போலான்னு இருக்கோம். அதனால நீ கல்யாணத்தை பாரு. மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? பக்கும்போது கண்ணு படுதுல மாப்பிள்ளைய அப்புறமா சுத்தி போட சொல்லணும், சுத்தி போட சொல்லலாம். கல்யாணம் முடிஞ்சதும் பத்திரமா மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம். ரைட்டு. ஐயோ மாப்பிள்ள, ம் சரி, இதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை? நானும் ஜம்முன்னு உட்காந்து கம்முன்னு கல்யாணத்தை பார்க்குறேன். ம் என்னமோ முடிவு பண்ணிட்டீங்க, நல்லா தெரியுது. இனி எனக்கு என்ன கவலை? கல்யாணத்தை பார்க்க வேண்டியதுதான். அதான் அதுதான் நானும் சொல்றேன். கம்முன்னு உட்காந்து ஜம்முன்னு கல்யாணத்தை பாரு. பார்த்துட்டு மாப்பிள்ளைய நல்லபடியா அனுப்பி வச்சுட்டு நம்மளும் கிளம்புவோம். பாரு பாரு பாரு. இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியலன்னு தவிச்சு போய் உக்காந்துருக்கானுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அடா அடா அடா. சரி, இந்த ஐயர் வேற ரொம்ப நேரமா மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கான். பொண்ணை வர சொல்றானா பாரு. ஐயோ ஐயரே, என்ன யா மந்திரம் படிச்சதெல்லாம் போதும், பொண்ணை கூப்பிடுங்க. இதை பார்க்க பார்க்க கடுப்பாகுது. என்னால இவ்வளவு பொறுமையா அமைதியா உட்கார முடியல. இந்த சூர்யா எப்படி பொறுமையா இருக்கான்னு தெரியல. அதுக்கு மேல கதிர் அவன் எப்படி அமைதியா இருக்கான்னு தெரியலையே. இந்நேரம் கை கால் பாயிருக்கான்னு பார்த்தோம், இவன் கப்பு சிப்பன் அமைதியா இருக்கான். அது ஒண்ணும் இல்ல மாமா, சூர்யா மச்சான் இருக்கார்ல, அதனாலதான் கதிர் அமைதியா இருக்கான். சூர்யா மச்சான் மட்டும் இந்த இடத்துல இல்ல, நம்ம வேலையை தாராளமா எப்பயோ காமிக்கலாம். மச்சான் இருக்கிறதுனால தான் அமைதியா கையை காலை மடக்கிட்டு அடக்கிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. யோ ஐயரே, மந்திரம் சொல்றது போதும்யா, நிறுத்திட்டு பொண்ணு வர சொல்லுங்க. முகத்த நேரமே முடிஞ்சிடும் போல இருக்கு. நீங்க மந்திரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அட என்ன அம்பி, மந்திரத்தை முழுசா முடிச்சுட்டு தானே பொண்ணு அழைச்சின்னு வர சொல்லணும். எல்லாமே ப்ராப்பரா தானே பண்ணணும். இப்படி அவசரப்பட்டா என்ன அர்த்தம்? வெற்றி, கொஞ்சம் பொறுமையாயிரு. அதை நேத்ரா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாலும் எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத. கண்டிப்பா இந்த கல்யாணம் தான் நடக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாயிரு. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாதுல்ல.
அதான் முகூர்த்த நேரம் தொடங்கினா என்ன தொடங்கலானா என்ன, எனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். எப்பவும் எனக்கு முகூர்த்த நேரம் தான். அதனால பொண்ணை வர சொல்லுங்க, தாலி கட்டணும், நேரமாகுது.
அட மாப்பிள்ளை என்ன ரொம்ப அவசரப்படுறானே. ஏங்க என்னங்க மந்திரத்தை முழுசா சொல்லிட்டு கூப்பிடவா இல்ல பாதியை நிறுத்திடவா?
நீங்க இங்க பாருங்க, அந்த வெற்றி சொல்றதும் கரெக்டு தான். எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கும். இங்க வேற இவனுங்க உட்காந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதனால மந்திரம் பண்ணது போ மந்திரம் போட்டது போதும், பொண்ணை வர சொல்லி கழுத்துல தாலியை கட்ட சொல்லுங்க.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். சரி ஐயரே, மந்திரம் சொன்னதா போதும், முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு. நான் அங்க பொண்ணை அழைச்சிட்டு வந்துடலாமா?
அட என்ன எல்லாரும் இவ்வளவு அவசரப்படுறீங்க? சரி மந்திரம் சொன்னது போதும்னா நீங்களே பொண்ணை அழைச்சிட்டு வந்துருங்க. அம்மா பொண்ணை அழைச்சிட்டு வாங்க.
ம் சரிங்க இரு.
ம், இதை தான் நானும் சொன்னேன். இவனுங்கெல்லாம் அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் தாலியை கட்ட முடியுமோ கட்டணும், அதுக்கு தான் சொன்னேன். சரி அதான் வர சொல்லியாச்சுல, அமைதியா இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு வந்துடும், வந்ததும் நீ தாலியை கட்டிடு.
மகி போய் அக்காவை கூட்டிட்டு வாமா.
ம் சரிம்மா, நான் போய் அக்காவை கூட்டிட்டு வரேன்.
मम जीवन हेतुना कंठे बध्नामि शुभगे।
வாடி வா, இன்னும் அன்னைக்கு எவ்வளவு இன்சல்ட் பண்ண. வாடி, கடைசியில என்கிட்ட தான் வந்து நீ மாட்டணும்னு உன் தலையில எழுதி இருக்குடி. வாடி.
காதல் இனித்திடும் நரகமா.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே. ஆசையெல்லாம் பத்திரமாயிருக்குதையோ, மறுபடியும் பிறந்து வந்து உன் கூட வாழுவையோ. பட்டாசு.
ஃபீல் பண்றியா?
இனிமே ஃபீல் பண்ணி என்ன பண்ண போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
அக்கா இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்சிடலக்கா. தயவு செஞ்சு அந்த அண்ணா கூட போயிடுக்கா. இங்க பாருக்கா, அப்பாவால அம்மாவால எதுவுமே பண்ண முடியாதுக்கா. இங்க பாருக்கா, நீ எதுக்கு இவ்வளவு பயப்படுற தயங்குறேன்னு எனக்கு தெரியல. இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்சிடலக்கா. ப்ளீஸ்க்கா, அந்த அண்ணாங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேரு உங்களை ஒரு ஆளை கூட்டிட்டு போக மாட்டாங்க. அந்த அண்ணாங்களா பார்த்தா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு உங்களை கண்டிப்பா அவங்களால கூட்டிட்டு போக முடியும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க எல்லாரும் அமைதியா இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அக்கா ப்ளீஸ்க்கா, நீ அந்த அண்ணன் கூட போயிடுக்கா. அக்கா மகி சொல்றதுதான் சரியும் படுது எனக்கும். எனக்கே வர ஆத்திரத்துக்கு அப்பாவையும் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான் பாரு, அந்த பொறுக்கியும் நாலு பலார் பலார்னு கொடுக்கலாமான்னு இருக்கு. எனக்கே இவ்வளவு ஆத்திரம் வருதுன்னா கண்டிப்பா அந்த அண்ணனுங்களுக்கும் என்னை விட அதிகமா வரும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்களும் அமைதியா இருக்காங்க, நல்லா தெரியுதுக்கா. அக்கா நீங்க என்னமோ அவங்க கிட்ட சொல்லி இருக்கீங்க, அதனாலதான் அவங்க இதை எதுவுமே தடுத்து நிறுத்தாம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா ஏன்க்கா நீங்க சொ நீங்க போயிடுங்கக்கா, அவங்க கூட சொன்னா கேளுங்கக்கா. அந்த அண்ணனுங்களை உங்களை கூட்டிட்டு போக தானே வந்திருக்காங்க, போயிடுங்கக்கா.
மகி நேரம் ஆகுதுல, என்னை மணமேடைக்கு கூட்டிட்டு போ. நானே போயிடுவேன், ஆனா நான் தனியா போக கூடாதுல்ல. வா, என்னை கூட்டிட்டு போய் உட்கார வை.
அக்கா ஏன்க்கா இப்படி இருக்கீங்க? என்னால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியலக்கா. என்னாலே அண்ணனாலையுமே ஏத்துக்க முடியாத போது நீங்களும் அண்ணனும் எப்படிதான் இது பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலக்கா. ஐயோ, என்ன பண்ண போறீங்கன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. ஆனா ரெண்டு பேரும் இப்படி அமைதியா இருக்கீங்க. அவங்க கூட வந்திருக்க அண்ணனுங்களும் அமைதியா இருக்காங்க. ஏன் எல்லாரும் அமைதியா வேடிக்கை பார்க்கறாங்க எங்களுக்கு புரியல.
நேரம் ஆகுது, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ளார நம்ம மணமேடைக்கு போகணும். வா மகி, இன்னும் அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? நேத்ராவை கூட்டிட்டு வா. அங்க நின்னு வள வளன்னு பேசிட்டு இருக்க. நேத்ராம்மா வாமா, முகூர்த்த நேரம் முடிய போதில்லாமா, வாமா.
இருமா கூட்டிட்டு வரேன், சும்மா கத்தாத. அக்கா வாக்கா.
ம் போலாம் மகி.
என்ன மணித்ரா, அன்னைக்கு என் கூட காஃபி ஷாப்புக்கு வாமான்னு சொன்னேன், அதுக்கு ரொம்ப பேசுனீங்க, ஆளை வச்செல்லாம் மிரட்டுனீங்க. இப்போ என் பக்கத்துல வந்து அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க.
அன்னைக்கு உங்களை பத்தி தெரியாம நான் அப்படி பேசிட்டேன். இன்னைக்கு உங்களை பத்தி நிறையவே தெரிஞ்சிருச்சுல, அதான் அமைதியா வந்து உட்காந்துருக்கேன். நீங்க நான் அமைதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அட பாருடா, ம் ரொம்ப அடக்கமான பொண்ணாயிட்டீங்களே. அதை விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் டே வெற்றி, உன் காட்டுல மழை தாண்டி நைட்டுக்கு ஒரு வேட்டை. ஆ நாளையிலேருந்து நான் கோட்டீஸ்வரன். ரைட்டு. ஆ நீ இப்படியே இருமா, இந்த அடக்க ஒடுக்கம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இப்படியே இரு.
அதுக்கு என்னங்க, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் இப்படியே இருக்கேன்.
ஐயோ என்ன ரொம்ப கொள்றாளே. ஐயோ ஐயரே, என்ன மாசம் மாசம்னு பாத்துக்கிட்டு தாலி தூக்கி கையில குடியா. கழுத்துல தாலியை கட்டி டக்குன்னு கூட்டிட்டு போனோம்ல, பேசிக்கிட்டே இருக்க. ஐயோ மந்திரம் சொன்னதெல்லாம் போதையா, முதல்ல தாலியை குடியா.
ஆனாலும் மாப்பிள்ளை அண்ணனுக்கு இவ்வளவு அவசரம் ஆகாது. மாப்பிள்ளை அண்ணா முகூர்த்த நேரம் இன்னும் வரவே இல்லை. ஆனா நீங்க அதுக்குள்ளார தாலியை கொடுங்கன்னு சொல்றீங்களே, பொண்ணே இப்ப வந்து உக்காந்துருக்க கூடாது. இன்னும் பத்து நிமிஷம் கழிச்சுதான் வந்து உக்காந்துருக்கணும். ஆனா நீங்க என்னடானா பொண்ணு வந்து உக்காந்ததும் தாலியை கொடுன்னு சொல்றீங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது பொறுங்க.
யோ எனக்கு எல்லா நேரமும் முகூர்த்த நேரம் தான்யா, தாலியை ஏடியா. ஐயரே அதான் சொல்றாருல மாப்பிள்ள, தாலி எடுத்து கொடுங்க, நேரம் ஆகுது. எல்லா முகூர்த்த நேரம் தான், நீங்க தாலி எடுத்து கொடுங்க, எல்லாம் சரியா இருக்கும்.
அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். இன்னும் முகூர்த்த நேரம் தொடவே இல்லை. ஆனா நீங்க என்னடானா தாலியை கொடு கொடுன்னு சொல்றீங்க. சரி, எனக்கு என்ன, எனக்கு பேமெண்ட் வந்தா போதும். தாலியை தானே கொடுக்கணும். மாப்பிள்ளையாண்ணா இந்தா தாலியை நீ வாங்கிக்கோங்க.
தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா.
மாப்பிள்ளை சார் ஒரு நிமிஷம், தாலி கட்டுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன டவுட்.
எந்த டவுட்டா இருந்தா?